உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆனைவாரி முட்டல் அருவி அந்த விழாக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஃபேமஸ் ஆயிடுச்சு, ஃபேமஸ் அவ்வளோதான் வித்தியாசம்.
நான் உங்கள் MANIMANISHA123.
இப்போ ஏற்காடுலாம் இப்போ தான் ஃபேமஸ் ஆச்சு. ஏற்காடு இங்கே போனால் எவ்வளோ பிளேஸ். இப்போ அதுக்கு முன்னே ஏற்காடுலாம் யாரும்
நம்ம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா முட்டல் அருவிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கங்கே ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தனி
நம்ம அப்படியே ரோட்டிலலாம் பாருங்கள், சைட்லலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே சைடெல்லாம் வியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம போய்கிட்டு இருக்கோம். யார் யார் இந்த ஆனைவாரி முட்டல் அருவிக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கிறதும் தெரியப்படுத்துங்க. நம்ம வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஆனைவாரி முட்டல் அருவிக்கு நம்ம திருச்சியிலேருந்து வந்திருக்கிறோம். நீங்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கீங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அதோட கிளைமேட்டு, அந்த ஏரியா அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் நமக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், மலையோட அழகை பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத. வியூ நல்லா இருக்குங்களா? நம்மளும் நம்ம கூட ஒரு நமது நண்பர் ஒருத்தரும் ரெண்டு பேரும் நம்ம போய்கிட்டு இருக்கோம். வேறு யாரும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தான்.
இந்த வழி நம்ம மலை ஏறுற மாதிரி இருந்தால் செம்மையாக வீடியோ எடுக்கும்.
வாங்க பாருங்கள், சைடு வியூலாம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சை
அது நம்ம காலையிலே போயிருந்தா ஏற்று வந்துருக்கலாம். ஏறி அப்படியே கலவை வழியாக இறங்கி பார்த்துருக்கலாம். வழி
பாருங்கள், போகலாம்.
எப்படி
உங்களுக்கு இந்த அழகை பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க.
நீங்கள் வீடியோ பாருங்க.
நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போக போகிறோம். நம்ம தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறோம். ஏற்கனவே ஒரு டைம் போனோம், ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் போய்கிட்டு இருக்கோம். வாங்க. போகிறாங்க. பாருங்க, போகிற வியூ எல்லாமே வீடியோ எடுத்து.
மெதுவாக போவோம். சைடு வியூலாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பைக்கெலாம் எல்லாமே இருக்காங்க. பாருங்க, பைக் பார்க் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கையும் பார்க் பண்ணிவிட்டு மெதுவாக நம்ம அப்புறம் அருவிக்கு நடந்து போக வேண்டியதுதான். இது பார்த்தீங்கன்னா கீழே அங்கே பாருங்கள், நல்லா நடந்து போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
இந்த இதில் எடுத்தீங்கன்னா வெளிச்சம், இதில் வெளிச்சமாக இருக்கும்.
பாருங்க, நம்ம நடந்து போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா? நம்மளும் பொறுமையாக அப்படியே நடந்து போவோம்.
இதில் பாருங்க, நல்லா இருக்கு.
அங்கே பாருங்கள் குரங்கு. சின்ன குழந்தைங்களுக்கு இவங்க யூஸ் பண்ணுறதுக்கெலாம் டாய்லெட் அந்த சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கீழே வந்துட்டோம் பாருங்கள், எல்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தண்ணி கலங்களாக வரும்.
ஸோ ஒரு வழியாக நம்ம அருவி பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், எல்லாம் குளிக்கிறாங்களா? நம்ம மேலே நிற்கிறோம். அது கீழே அருவி வந்து கீழே இருக்குது. மக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மேலே இருக்கிறோம். நம்ம இன்னும் போகலை, நம்ம இனிமேல் தான் போகணும். சரிங்களா? நம்ம போவோம். போய் ஒரு குளியலை போட்டு அருவியில் பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஊற்றுது பார்த்தீங்களா? மேலே அப்படியே மேலே பாருங்கள், அருவியோட மேலே இறங்கி வருது பாருங்கள், எவ்வளோ வருது பார்த்தீங்களா?
அண்ணே, குப்பை பொறுக்கி போட்டா அதை தானே கொளுத்துவாங்க பாருங்க.
சேஃபாக இருக்கிறதுக்கு நீட்டாக கட்டியிருக்கிறாங்க அந்த பக்கம். நம்ம இந்த பக்கம்
கிட்ட போயின்னா அங்கே ஊத்துறது மட்டும் தான் தெரியும், அங்கேருந்து வர்றது தெரியாது.
தண்ணி ஓரளவு பரவாயில்ல, நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குதுங்க. ஒரு குளியலை போட்டோம்.
மேலே மேலே வர்றது பாருங்க.
போட்டு ஒரு போஸ் கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ரிட்டர்ன் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆனால் இதில் இவன் என்னெல்லாம் வந்து அழகாக இறங்கிறான்.
குளிச்சு முடிஞ்சிச்சு. நம்ம ரிட்டர்ன் கிளம்புறதுக்கு நம்ம ரெடியாக வேண்டியதுதான். வர வழியில் ஒரு செடி அழகாக இருந்துச்சு, அந்த செடியை பிடிச்சிருக்கோம். அனைவருக்கும் நன்றி. உங்கள்.